தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி, dean dean D dean D D dean dean.
பாட்டி, சியானா, என்ன டீ ஸ்கூலுக்கு கிளம்பாம இப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவ? ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அப்பத்தா, எனக்கு தான் தீபாவளி லீவு விட்டுருக்காங்கல்ல, நான் எப்படி ஸ்கூல் போக முடியும்?
தீபாவளிக்கு இன்னும் 3 நாள் 4 நாள் கிடக்கு, அதுக்குள்ளயுமே லீவு விட்டுட்டாங்களா? தீபாவளி வருதுன்னு அக்கம் பக்கத்து வீட்ல எல்லாம் அரிசியை கழுவுறது என்ன, காய வைக்கிறது என்ன, புடைக்கிறது என்ன, அரைக்கிறது என்னன்னு வேலை மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா என் மருமகக்காரி ஒரு வேலையும் செய்ய மாட்டா.
சரி அப்பத்தா, நான் வீட்டுக்குள்ள போய் செல்லு பார்க்க போறேனே.
பாட்டி, வசந்தி, நானும் அப்பத இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒரே கட்டில நின்னுட்டே கூட்டிக்கிட்டே இருக்கிறவ.
இந்த வீட்ல எல்லா வேலையும் நான் தானே பார்க்கணும். முழுகா முழுகான்னே பார்க்க முடியும். எனக்கு என்ன 10 கையா இருக்கு?
இந்த வாய்க்கு ஒண்ணும் குறைச்ச கிடையாது. பாட்டி, தீபாவளி வருது, பலகாரம் கிலகாரம்லாம் சுடலையாட்டி?
அதான பார்த்தேன், இந்த கிழடிக்கு பலகாரம் திங்கிறதுக்கு ஆசை வந்துருச்சு. அதே போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்கு. நல்லா சுட்டு வச்சா மொச்சக்கு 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 நல்லா திங்க வேண்டியது. இன்னும் தீபாவளிக்கு 2-3 நாள் கிடக்குல, சுடுவோம்.
சுட்டுட்டாலும் வாய்க்கு விளங்காது. நான் என்ன எனக்கா கேக்குறேன்? வீட்ல சின்ன புள்ள சியானா ஒருத்தி இருக்கா. அக்கம் பக்கத்துல எல்லாம் திங்கிற பலகாரத்தை பார்த்துட்டு எனக்கு வேணும்னு சொல்லுவாள்ல, அவளுக்காகத்தான் கேக்குறேன்.
போன வருஷம் தீபாவளி பலகாரம் வகை வகையா செஞ்சு வச்சு எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் பெரிய மையன் வீட்டுக்கு கொடுத்து புடிச்சு. எங்களுக்கு கூட கொஞ்சோண்டு வைக்கலையே. இப்பயும் அள்ளிட்டு போறதுக்கு பிளான் பண்ணிருச்சு கிளடி. இந்த தீபாவளிக்கு ரெண்டே ரெண்டு பலகாரத்தையும் செய்ய போறேன். ஒன்னு லவா லட்டு, இன்னொன்னு குலாப் ஜாமு. அதை எப்படி அள்ளிட்டு போகுது நானும் பாக்குறேன்.
காலையில இருந்ததே பரட்டு பரட்டு பரட்டுன்னு கூட்டிக்கிட்டு கிடக்கா. ஒரு வயசான கிழடி ஒட்டு துணியில உட்கார்ந்து இருக்கானே, குளிருக்கு ஒரு டீ வச்சு கொடுப்போம், ஒரு காபி வச்சு கொடுப்போம்னு இருக்கா. இதுவே என் மூத்த மகன் வீட்டுல இருந்தா என் பெரிய மருமக அத்தே இந்தாங்க தேன்னு ஒரு உலக்கு நிறைய காப்பி ஊத்திட்டு வந்து கொடுத்திருப்பா. இந்த வீட்ல எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்கி குடிக்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்யறது, எல்லாம் என் தலையெழுத்து. அடியே வசந்தி, வசந்தி.
இந்த வீட்ல ஒரு வேலையை உருப்படியா செய்ய முடியுது, அதுக்குள்ளே ஏலம் விட்டுருச்சு. என்னத்தே?
அம்மாடி மருமகளே, காலையில விடிஞ்சதுல இருந்து வாய்க்குல பச்சை தண்ணி கூட வாய்க்குல போகல. தலையை சுத்திக்கிட்டு ஒரு மாதிரி கிறு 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 கிறுன்னு வருதுமா. ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போட்டு குடுவே.
காலையில எந்திரிச்சோனையே போய் ராமசாமி கடையில காப்பி குடிச்சீங்க. இப்ப ரெண்டாவது டீ வேற கேக்குறீங்க. உங்களுக்கு சுகர் வேற இருக்குல்ல, சுகர் அதிகமாயிருச்சுன்னா பிரச்சனை ஆயிரும் தே.
அம்மாடி, போற உசுறு காப்பிலவே போகணும்னு இருந்தா போய் தொலைஞ்சிட்டு போகுது. இருந்து நான் இனிமே என்னத்தை ஆண்டு அனுபவிக்க போறேன்? நானும் ஒரு நாளைக்கு 2 காப்பியோட குடிச்சு நிப்பாட்டிக்கிறலாமே பாக்குறேன். எங்க நம்மளால முடியலையே. போய் ஸ்ட்ராங்கா காப்பி தண்ணி போட்டுட்டு வாமா, குடிச்சாத்தே கொஞ்சம் தெளிச்சு
ஏய், எப்ப நான் சொல்றதை நீங்க என்னைக்குதே கேக்குறீங்க? இந்த போய் போட்டுட்டு வாரேன்.
என்னது இவ காப்பிய போட்டுட்டு வாரேன்னு இந்த சைடு போறா? என்ன மருமகளே இங்கிட்டு போறா? அடுப்படி வீட்டுக்குள்ளேல இருக்கு.
ஏத்தே, இன்னும் கொஞ்சோண்டு கூட்ட வேண்டியது இருக்கு, அதையும் கூட்டிட்டு போயிரேன் தே.
விளங்கிடும். இன்னும் கூட்ட வேண்டியது இருக்கா? அப்ப மத்தியானம் 12 மணிக்கே காப்பி தண்ணி போட்டு கொடுப்பா.
அம்மா.
சுப்பிரமணி காலையிலேயே வேலைக்கு போறேன்னு வெள்ளனுக்கு கிளம்பி போனா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுமா. எங்கம்மா வசந்திய காணா?
அந்தா அங்கிட்டு கூட்டிக்கிட்டு நிக்கிறா பாரு. காலையில இருந்து காப்பி தண்ணி வச்சுதா காப்பி தண்ணி வச்சுதான்னு சொல்றேன், கூட்டிட்டு போய் வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு கிடக்கா.
வசந்தி, வசந்தி.
சுத்து கல்லு மாதிரி பெத்த தாயி உட்கார்ந்திருக்கேன். வேலைக்கு போயிட்டு வந்த உடனே பொண்டாட்டியத்தே தேடுறேன்.
ஏங்க, இந்த கூட்டிக்கிட்டு இருக்கேங்க, இந்த வாரேன்.
அடிய வாடி, அப்புறமாட்டி கூட்டிக்கலாம்.
இந்த வீட்ல எல்லாரும் என் பேர்த்தே ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அங்க வந்தவனே என் பேர் ஏங்க ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு வேலையை பார்க்க விடுறீங்களா? உங்க அம்மா மாதிரி ஒட்டு துணியிலேயே உட்காந்துக்கிட்டே இருக்க முடியுமா? வேலை வெட்டி பார்க்க வேணாமா?
திமிரு பிடிச்சவ. இந்த லட்சில நான் வேலை செய்யலேன்னு என் மயன்ட்ட மாட்டி கொடுக்கணும்.
தீபாவளி வேற வருது, வீட்டுக்குள்ளேயும் சுத்தம் பண்ணணும், வீட்டுக்கு வெளியிலையும் சுத்தம் பண்ணணும். வீட்டு வேலை ஏகப்பட்டது இருக்கு. பலகாரம் சுடணும், பொருட்களை வாங்கணும். எப்பப்பா எல்லா வேலையும் நான் ஒரு ஆளா செய்ய வேண்டியது இருக்கு. எனக்கு என்ன ஊட மாட ஒத்தாசை செய்யறதுக்கு யாருமா இருக்காங்க?
அடிய ஏண்டி இப்படி சலிச்சுக்கிறவ? ஊட மாட நான் ஒத்தாசை செய்யறேன்டி.
ஏங்க, உங்ககிட்ட தீபாவளி வேற வருது, எல்லா பொருட்கள் வாங்குறதுக்கு காசு தேவைப்படுதுன்னு சொன்னேனே, ஏற்பாடு பண்ணியலா? காசு யார்ட்டையும் கடன் கடன் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஐயே, நானும் காலையில இருந்து ஒரே குழப்பமா தாண்டி இருந்தேன். நம்ம கஷ்டம் நம்மளோட கவலை கடவுளுக்கு கேட்டுருச்சுடி.
என்னங்க சொல்றீங்க?
பாருடி, எங்க காரு ஓனர் எல்லாருக்கும் போனஸ் கொடுத்தாங்கடி, 15,000.
15,000 போனஸ் கொடுத்தாங்களா?
எடுபட்ட பையன் போனஸ் வாங்கின விஷயத்தை அம்மட்ட முதல்ல சொல்றானே. பொண்டாட்டிகிட்டே சொல்லுவான். கல்யாணத்துக்கு முன்னாடி தாயி தாயி தாயின்னு பின்னாடியே சுத்தி சுத்தி வருவான். கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி பேயி பேயின்னு விரட்டி அடிக்கிறானே.
இந்த வசந்தி வாங்கிக்க, இந்த தீபாவளிய சிறப்பா கொண்டாடிடலாம்.
ஏய் எப்பா, 15,000 போனஸ்! உங்க கார் ஓனர் எப்பயுமே வருஷம் வருஷம் தீபாவளி போனஸ்னு 2000 3000 தான் கொடுப்பாரு. இந்த வருஷம் 15,000?
காசை பார்க்கவும் என்ன இழுப்பு இழுக்கிறா.
பாரு வசந்தி, சியானாவுக்கு அம்மாவுக்கு உனக்கு தேவையான புது துணியெல்லாம் வாங்கிக்க வசந்தி. அம்மா கேக்குற சேலையை எடுத்து கொடு. அப்புறம் பலகாரம் சுடுறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே இதுலயே வாங்கிக்க வசந்தி. இனிமே காசுன்னு என்கிட்ட கேட்காத.
ஏங்க தீபாவளி போனஸ் 15,000 கொடுத்துருக்காங்க. இதுல துணி மணி பண்டம் பலகாரம் நல்லா தின்னுட்டு பேண்டுட்டு போறதுக்கா? நம்மளும் பொம்பளை புள்ள வச்சிருக்கோமுங்க, காசை கறியாக்க கூடாது. ஒரு குண்டு மணி தங்கமாவது வாங்கி சேமிக்கணுமுங்க.
ஏட்டி, அப்ப தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க வேணாமாடி?
ஏங்க, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கத்தான் வேணும். நான் பண்டு சீட்டு போட்டிருக்கேங்க. அதுல வார சேலையை அத்தைக்கு கொடுத்துக்குருவோம். நீங்க எனக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா சேலை எடுத்தாங்க. சியனாவுக்கு ஒரு 500 ரூபா ட்ரெஸ் எடுத்துக்கிருவோம். இந்த காசை கறியாக்க வேணாமுங்க. ஏதாச்சும் நகையை எடுத்து சேமிச்சு வைப்போம்.
நீ சொல்றதும் சரியாத்தான் இருக்குடி.
அடியே, எனக்கெல்லாம் நெல்லு நெல்லு சேலைலாம் வேணாமடி. நல்ல பப்பாளி காட்டன் வாங்கித்தா. அதான் உடுத்துனா உடுத்துன மாதிரி இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ சரி தே, வாங்கிடலாம். ஏங்க, கையில காசு இருந்தா அதை வாங்கணும் இதை வாங்கணும் புது துணி வாங்கணும்னு என்ன வந்துகிட்டே இருக்குமுங்க. நான் இன்னைக்கே நகை கடைக்கு போய் ஏதாச்சும் குண்டுமணி தங்கமாவது வாங்கிட்டு வந்துடுறேங்க.
ஓ அப்படியாடி, உன் இஷ்டம்டி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
அப்ப தீபாவளி பலகாரம்?
அத்தே, அதான் சொல்றேன்ல, தீபாவளி பண்டு போட்டிருக்கேன் தே. அதுல கொடுக்குற பொருட்களை வச்சு தீபாவளி பலகாரம் சுட்டுருவோம். எங்க காலையிலேயே லெமன் சோறும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேங்க. மத்தியானம் சாப்பிட்டுக்கிறீங்க, அத்தைக்கும் போட்டு கொடுங்க. நான் போய் நகையை வாங்கிட்டு வந்துடுறேங்க.
சரிடி, பார்த்து போயிட்டு வா.
கையில காசு வந்தவுடனே சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாத மாதிரி என்ன ஓட்டம் ஓடுறா. ஒரு காப்பி தண்ணி கேட்டேன், போட்டு கொடுத்தாளா? வயசானாலே இப்படித்தான், பெத்த மயனும் மதிக்க மாட்டான், வந்தவளும் மதிக்க மாட்டா. நம்மளே போய் காப்பி தண்ணி வச்சு குடிக்க வேண்டியது.
புருஷனும் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
அடி சின்ன பொண்ணு, பாட்டு சத்தம் பலமா இருக்கு, தெருமுக்கு வரைக்கும் கேக்குது.
வா வசந்தி அக்கா, வா வா.
என்னட்டி சின்ன பொண்ணு, காலங்காத்தாலேயே படுத்து கிடக்குறவ, வேலை வெட்டி ஒண்ணும் பார்க்கலையா?
என்னத்த வேலை நான் பார்க்க போக்கா, வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டேன்.
அப்படி என்னடி வேலை பார்த்தவ?
தூங்கிக்கிட்டு இருக்கேன்லக்கா, அதுவே பெரிய வேலை தானே.
எடுபட்ட சிரிக்கி, இன்னும் காலங்காத்தால எந்திரிக்காம படுத்து கிடக்கியா? பொம்பளைனா காலையிலேயே எந்திரிச்சு வீடு வாசல கூட்டிட்டு பாலை காய்ச்சிட்டு சோறாக்கி குழம்பு வைக்க வேணாமாட்டி இப்படியே படுத்து கிடக்க. உன் வீட்டுக்காருக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டவ?
நான் எங்கக்கா சமைச்சேன், இப்படியே தான் படுத்து கிடக்கேன். எங்க வீட்டுக்காரர் தான் டீயை போட்டு குடிச்சிட்டு நான் கேண்டீன்லயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி போயிட்டாருக்கா.
அப்ப உன் மாமியாருக்கு?
என் மாமியார் எங்க இங்க இருக்கு, அதான் என் நாத்தனார் வீட்டுல இருக்குல்ல.
ஓஹோ, அதனாலதான் இவ்வளவு சவடால படுத்து கிடக்கியாட்டி.
என்ன வசந்தி அக்கா, காலங்காத்தாலேயே என் வீட்டுக்கு வந்திருக்க, இப்படி எல்லாம் வர மாட்டியே, வேலை இருக்கு வெட்டி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்ப.
என் வீட்டுக்காரருக்கு போனஸ் கொடுத்துருக்காட்டி.
ஓ அப்படியாக்கா, நல்ல விஷயம். என் வீட்டுக்காருக்குன்னே போனஸ் குடுக்குறாங்க குடுக்குறாங்க குடுக்குறாங்கன்னு சொல்றாங்க, ஆனா தீபாவளி முடிஞ்சதே கொடுப்பாங்க போல இருக்கு.
அப்பையும் என் வீட்டுக்காருக்கு தீபாவளி முடிஞ்சதாண்டி போனஸ் கொடுப்பாங்க. என்னைக்கு இல்லாத அதிசயமா இந்த வருஷமே வெள்ளனத்துல கொடுத்துருக்காங்க டி. 15,000 போனஸ் டி.
ஓ அப்படியாக்கா, நல்ல விஷயம். அப்போ உனக்கு தீபாவளி வந்துருச்சு, புது துணி எடுக்க அப்புறம் ரெடி ஆயிட்டியாக்கு?
அடியே புது துணியிலையும் பலகாரத்திலையும் காசை போட்டு வேஸ்ட் ஆக்குறதுக்கு ஒரு நகைய வாங்கி வச்சா பிற்காலத்துல சியானாவுக்கு உதவிக்கிறோம்லாட்டி. அதாண்டி காசு எடுத்துட்டு வந்திருக்கேன். நகை கடைக்கு போய் ஒரு குண்டு மணி தங்கம் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஓ அப்படியாக்கா, நல்ல விஷயம் நல்ல விஷயம். ஆமாக்கா, துணிமணியில போட்டு காசை போட்டு வேஸ்ட் தான்க்கா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நகைய வாங்கி வச்சா பிற்காலத்துல உதவிக்கிறோம்.
அதாண்டி நான் மட்டும் எப்படி நகை கடைக்கு நான் போறது? அதான் உன்னையும் ராணியக்காவையும் கூட்டிட்டு போலாம்னு வந்தேன்.
அக்கா நான் ஃப்ரீயா தாக்கா இருக்கேன், நான் வர ரெடி. எனக்கு மத்தியானத்துக்கு மட்டும் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி தந்துறியா?
அதான பார்த்தேன், ஓசில திங்கிறதுக்கு இப்படி அலையிறாளே. நானே கையில காசு இருந்தா கரைஞ்சு போயிருமே நகை கடைக்கு கூப்பிடுறேன். இவ வேற பங்கு கேக்குறா, கொடுத்து தொலைவான். வேற என்ன செய்யறது, நம்மளாலையும் தனியா போய் நகை வாங்க முடியாது.
என்ன வசந்தி அக்கா, மட்டன் பிரியாணி வாங்கி தாரியா?
ஆ சரி டீ, வாங்கி தாரேன்.
அப்ப சரி, அப்ப நான் வாரேன். சரி ராணி அக்கா, நீ போய் ராணி அக்காவை கூட்டிட்டு தெருமுக்குள்ள வந்து நில்லுக்கா, நான் வீட்டை கீட்டையெல்லாம் பூட்டிட்டு வாரேன்.
ஆ சரி டீ, லேட்டாக்கி போடாத, சீக்கிரமா போனா சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடலாம் டீ.
ஆ சரிக்கா சரிக்கா, எனக்கு என்ன வேலையா வெட்டியா, கதவை அடைச்சிட்டு வாரேன்க்கா. பரவாயில்லையே, நம்மளுக்கு மட்டும் ஒரு உலக்கு சோறாக்கி குழம்பு வச்சு கூட்டு வச்சு பொரியல் வச்சு சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரே சிறையா இருந்துச்சு. கடவுள் என் மேல இறக்கப்பட்டு வசந்தி அக்காவே அனுப்பி விட்டுருக்காரு. இன்னைக்கு மட்டன் பிரியாணி சாப்பிட போறேன்.
ராணி அக்கா போவோமா? சரி வசந்தி, போவோம். ஏட்டி சின்ன பொண்ணு, உன்னைய வெள்ளனத்திலேயே தெருமுக்குல வந்து நிக்க சொன்னேன்ல டி, ஏன்டி இப்படி லேட்டா வரவ?
அக்கா நீ சொன்னவனே நான் கிளம்பி வந்துட்டேன்க்கா. வார வழியில சரோஜாக்கா பாத்துக்கிருச்சு, எங்க போற எவட போறேன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி வசந்தி அக்காக்கு நகை எடுக்க போறேன்னு சொன்னேன்.
ஏட்டி அந்த சரோஜா காட்டெல்லாம் ஏன்டி சொல்றவ? நம்ம ஏதாவது பொருள் எடுத்தா வயிறு எரிய முடியாது.
அக்கா வந்துகிட்டு இருக்கிறப்ப கேக்குறப்ப நான் என்னக்கா சொல்ல முடியும், அதான் உண்மையே சொல்லிவிட்டேன்.
வசந்தி, அதெல்லாம் சரோஜா அக்கா எதுவும் நினைக்க மாட்டாங்கம்மா. நம்ம ஏதாவது பொருள் வாங்கினா அவங்க நல்லபடியா வாங்கட்டுமே நினைப்பாங்க.
சரி கிளம்புவோமா?
வசந்தி அக்கா செத்த நில்லுக்கா, சரோஜாக்காவும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களும் வாரேன்னு சொல்லியிருக்காங்களா? எதுக்குடி, நம்ம ஒண்ணும் காய்கறி கடைக்கு போகலையே, நகை கடைக்குல போறோம்.
எக்கா சரோஜாக்காவும் நகை கடைக்கிட்டே வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மகனுக்கு பொண்ணு வாக்க போறாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு மோதிரம் வாங்கணுமா, அதான் எப்படி தனியா போறதுன்னு இருந்தாங்களாம். நான் சொல்லவும் இந்த மாதிரி நாங்க எல்லாரும் போறோம்னு சொல்லவும் நானும் வாரேன்டின்னு சொன்னாங்க. செத்த வெயிட் பண்ணுக்கா, கூட்டிக்கிட்டு போயிருவோம்.
வசந்தி, சரோஜா அக்காவையும் கூட்டிட்டு போவோம் வசந்தி. அவங்க தனியா போய் எதுவுமே அவங்களுக்கு வாங்க தெரியாது. அங்க பாரு, சரோஜா அக்கா அந்த கிட்ட வந்துகிட்டு இருக்கிறாப்புல இருக்கு. வாங்க அப்படியே போவோம்.
கமுக்கமா போய் நகை எடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தா இந்த ஓட்டவாய் சின்ன பொண்ணு சரோஜா கட்டலாம் சொல்லிவிட்டாலே. இப்ப சரோஜாக்கா வாரேன்னு ஒத்த கல்ல நிக்குது. வேணான்னு சொன்னா நம்ம பொல்லாதவளா ஆயிருவோம். வேற என்ன செய்யறது, கூட்டிக்கிட்டு போவோம். பாராணி அக்கா அந்த அங்கிட்டு தானே வந்துகிட்டே இருக்காங்க, அப்படியே கூட்டிக்கிட்டு நகை கடைக்கு போவோம்.
ஏக்கா ஆட்டோவை பிடிக்கிறீங்களா?
அடியே நகை கடைக்கு போறதுன்னா ஆட்டோக்காரன் 500 1000ன்னு கேப்பாண்டி. அதான் ஃப்ரீ பஸ் விட்டுருக்குல்ல, அதுலயே போவோம். ஆமா வசந்தி, ஆட்டோக்காரன் அநியாயமல்ல காசு கேக்குறான். வாங்க அப்படியே பொடி நடைய நடந்து அப்படியே ஃப்ரீ பஸ்ல ஏறி போவோம்.
இப்படியே நடக்க வச்சு நடக்க வச்சு என்னை இலக்க வச்சிருவாங்க போல இருக்கே.
என்ன நடந்தாலும் எனக்கு உடம்பே குறைய மாட்டேங்குதே. சாப்பாட்டையும் குறைச்சு பார்த்துட்டேன், டீ காபி குடிக்கிறது இல்ல, எக்ஸசைஸும் பண்றேன், என்ன உடம்பு அப்பா.
இந்த வசந்தி அக்கா நமக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கும்ல நம்பிக்கையோட வந்துகிட்டு இருக்கோம். ஆட்டோவே பிடிக்க மாட்டேங்குது, ஓசி பஸ்ஸை நம்பி போகுது. நம்மளுக்கு பிரியாணி கிடைக்குமா கிடைக்காதா?
ஏட்டி சின்ன பொண்ணு, எதுக்குடி இத்த தண்டி கடைக்குள்ள கூட்டிட்டு வந்தவ? நான் வச்சிருக்கிறது 15,000 ரூபா. ஒரு சின்ன கடையா பார்த்து நகை வாங்கி தருவான்னு பார்த்தா பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்துட்டாளே.
அதானடி, எம்புட்டு பெரிய கடை, நகை நகையா அடுக்கி வச்சிருக்காங்க. நான் எப்பவுமே சின்ன கடையில போய் நகை நட்டு பொட்டு பொடி எல்லாம் வாங்கிட்டு வருவேன். நீ என்னடி இத்த தண்டி பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கவ? எம்புட்டு லைட் எரியுது, ஏசி ஃபேன் ஓடுது, ஆத்தாடி.
ஆமா சரோஜாக்கா, ஃபேனு லைட்டுக்குள்ள காசுலாம் யார்கிட்ட வாங்குவாங்க? நம்மள மாதிரி நகை வாங்க வரவங்கிட்டதே வாங்குவாங்க. அடியே சின்ன பொண்ணு, இந்த கடையில நம்ம நகை எடுக்க வேணாமடி, வாடி சின்ன கடையா போய் நகை எடுத்துட்டு வருவோம்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, நான் எப்பயும் நகை வாங்குற கடை ஒண்ணு இருக்குடி, குப்புசாமி நகை கடை. அந்த கடைக்கு போனா நகை ரேட்டை குறைச்சு கொடுப்பாங்க டி. அப்புறம் கிஃப்டா பேக்கு நகை டப்பா எல்லாம் கொடுப்பாங்க டி. அந்த கடைக்கே போவோம்.
ஏ சரோஜாக்கா, குப்புசாமி மாடசாமின்னு சும்மா இருக்கா? லோக்கல் கடைக்கெல்லாம் போனா நம்மள ஏமாத்திடுவாங்கக்கா. நல்ல தங்கமே இருக்காது. நல்ல பெரிய கடைக்கு போனா தான் நல்ல தங்கமா கொடுப்பாங்கக்கா.
ஆமா குடுப்பான். எந்த கடைக்கு போனாலும் காசு கொடுத்தாதே குடுப்பான், சும்மாவா தூக்கி குடுப்பான்.
ஏ சின்ன பொண்ணு, அவங்க தானே நகை வாங்க போறாங்க, உனக்கு என்ன டீ? அவங்களுக்கு பிடிச்ச லக்கிலேயே நகை வாங்கிட்டு போகட்டுமே.
அக்கா உனக்கு ஒண்ணும் தெரியாதுக்கா. சின்ன நகை கடைக்கு போனா 4 டிசைனோ 3 டிசைனோ தான்க்கா வச்சிருப்பாங்க. இதுவே பெரிய நகை கடைக்கு வந்தா நிறைய மாடல் வச்சிருப்பாங்கக்கா. நம்மளுக்கு எந்த மாடல் வேணுமோ பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம்க்கா.
அடியே நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. நம்ம என்ன 10 பவனு 15 பவனு நகையை எடுக்க வந்திருக்கோம் மாடல் பார்த்து எடுக்கிறதுக்கு. வசந்தி ஒரு 15,000 வச்சிருக்கா, அதுக்கு தேவையான தங்கத்தை வாங்க போறோம். இந்த சரோஜாக்கு 2 மோதிரம் வாங்க சொல்றாங்க, அவங்க என்ன காப்பவன் காப்பவனுக்கு வாங்க போறாங்க. அம்பிட்டு தானடி. இதுல எங்க வாங்கின நகை என்னட்டி உனக்கு? குப்புசாமி நகை கடையிலேயே போய் நகையை பாப்போம் வா.
ஐயய்ய, பெரிய நகை கடைக்கு வந்தாத்தேன் ஜூஸு ஹார்லிக்ஸு காபி போனிட்டான்னு கொடுப்பாங்கன்னு கூட்டிட்டு வந்தா இந்த ராணி அக்கா காரியத்தையே கெடுத்து விட்டுரும் போல இருக்கே.
வசந்தி, குப்புசாமி கடைக்கே போவோமா?
ஏ சரோஜாக்கா சும்மா இருக்கா, அதான் நகை கடைக்குல வந்துட்டோம்ல, நாலு மாடல பாப்போம்க்கா. உனக்கு புடிச்சிருந்தா எடுப்போம், இல்லைன்னா குப்புசாமி கடைக்கே போவோம்க்கா. ஏ எப்பா இவளுக நடையா நடக்க விட்டு கூட்டிட்டு வந்தாளுக. பெரிய நகை கடைக்குள்ள கூட்டிட்டு போனா ஏசி காத்து வாங்கிட்டு நல்லா சத்த நேரம் தூங்கலான்னு பார்த்தா காரியத்தையே கெடுத்துருவாளுக போல இருக்கே.
ஏ வசந்தி, அங்க பாரு வசந்தி, நகையெல்லாம் ஆனா பள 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 பளன்னு சூப்பரா இருக்கு, புது புது மாடலா இருக்கு வசந்தி. ஆமா ராணி அக்கா, நானும் ரொம்ப நாளா இந்த மாதிரி மாடல் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன்க்கா. எந்த மாடல் வசந்தி? அந்த இருக்கு பாரு, மாங்கா மாலை, கேரளா மாடல்க்கா. இப்ப இதான் ட்ரெண்டிங்ல இருக்கு. சின்ன குழந்தையில இருந்து கிழவி வரைக்கும் இந்த மாதிரி மாடல் தாங்க போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. ஆமா டி வசந்தி, எம்பிட்டு அழகா இருக்கு. இதெல்லாம் நம்ம என்னைக்கு வாங்க போறோம்? பார்க்க மட்டுமே முடியும்.
ஏக்கா ஏக்கா இப்படி சொல்ற? உன் வீட்டுக்காரரு கவர்மெண்ட் வேலை பாக்குறாரு, ஒரு மாசம் சம்பளத்தை வச்சு நகை வாங்கி போடலாமே.
வாங்கிடலாம்டி. ஆனா சோத்துக்கு என்ன செய்யறது? ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துட்டு போய் வீடு வீடுக்கு போய் சோறு போடுங்கம்மா சோறு போடுங்கம்மா நான் நிக்க முடியும்? அடி போடி எங்கிட்டு. யாருக்கு தான் கவர்மெண்ட் வேலை, ஊருக்குள்ள பெருமை. ஆனா வீட்டுக்குள்ள கஞ்சிக்கும் தண்ணிக்கும் கருமாய பட்டுக்கிட்டு இருக்க முட்டி. அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கிதே குடும்பம் ஓடுது. என் வீட்டுக்காரர்கிட்ட தங்க நகைன்னு சொன்னாலே ஓட விட்டு அடிப்பாருக்கா. என்னமோ போனஸ் வந்திருக்குன்னு சொல்லி என் கையில கொடுத்திருக்காரு.
இப்ப விக்கிற விலைக்கு நம்ம தங்கம்லாம் வாங்க முடியுமா? நான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தோட்டத்துல வேலை பார்த்து பாலை வித்து ஆட்டு பாலை வித்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச காசுலவே தங்க நகை வாங்க வந்திருக்கேன். நடுத்தர குடும்பம்னாலே இப்படிதானக்கா, நகைய பார்க்க மட்டுமே முடியும், வாங்க முடியுமா? ஏட்டி சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரர் சம்பளம் வாங்கினா அப்படியே உன் கையில தானே குடுக்குறாங்க, நீ எதுவும் வாங்க வேண்டியதானே டி?
காசு எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா, அரை கிலோ தங்கம் வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கேன். நீ வேற, என் நாத்தனாருக்கு வாங்கின கல்யாண கடனே அடைக்க முடியாம முழி பிதுங்கி போய் நிக்கிறோம். இதுல தங்கம் மாமல தங்கம் வேணும்னா பேப்பர்ல தங்கம்னு எழுதி வச்சுதாங்க பார்க்க முடியும். சும்மா கிடக்கா இருக்கிற வயித்தெரிச்சல் நீ வேற.
ஏட்டி வசந்தி, நகை வாங்கணும்னு வந்திருக்கியே, நீ என்ன வாங்க வந்திருக்க?
ஒரு அரை பவுன்ல பார்த்து ஒரு மோதிரமோ ஒரு செயினோ வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்க்கா.
வேணும்னா இந்த நகைக்கடையை எழுதி வாங்கிட்டு போவேன்க்கா. எதுக்கு அரை பவுன் தங்கம் வாங்கிட்டு போற? உனக்கு நகை ரேட்டு என்ன ஏதுன்னு தெரியுமா?
என்ன டீ 5000 6000 இருக்கு அம்பிட்டு தானே?
ஏ வசந்தி அக்கா, இத்தனை வருஷமா கோமால கீமால இருந்தியா? 5000 6000 சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப விக்கிதுக்கா 12,000 ஒரு கிராம் தங்கம்.
12,000? என்ன டீ சொல்றத? அப்ப 15,000க்கு ஒரு கிராம் தங்கம் தான் வாங்க முடியுமா?
பின்ன 10 பவுன் நிறைய வாங்கிட்டு போக வந்த நீ சரியான ஆளுதான்க்கா.
ஆமா வசந்தி, சின்ன பொண்ணு சொல்றது சரிதான். ஒரு கிராம் தங்கம் 12,000. நகை ரேட்டை கேட்டாலே தலையெல்லாம் சுத்துது. நான் காப்பவுன்னு காப்பவுன்னு அரை பவுனுக்கு எடுத்துட்டு போலான்னு வந்தேன். 50,000 கொண்டு வந்திருக்கேன். அது பத்துமோ அதுக்கு மேல கேக்குறாங்களோ என்னமோ தெரியல. அதுக்கு தான் குப்புசாமி கடைக்கு போவோம்னு சொல்றேன். அங்க கூடயோ குறையோ பின்னாடி குடுக்குறேன்னு சொன்னா ஏத்துக்குருவாரு. வாங்கடி போவோம் குப்புசாமி கடைக்கு.
ஆமா சரோஜாக்கா, நீங்க சொல்றதும் சரிதே. இனி யாரும் சின்ன கடைக்கு போனா வாங்க வாங்க வாங்கன்னு 7 வாட்டி கூப்பிட்டுருப்பாங்க. இங்க பாருங்க, பெரிய கடைக்கு வந்து நிக்கிறோம், யாராச்சும் ஒரு ஆளு வாங்க சொல்றாங்களா?
வசந்தி அக்கா, நீ கையில ஒரு கூடை வச்சிருந்தியே, எங்க?
பாட்டி, கூடையெல்லாம் கொண்டுகிட்டு இந்த கடைக்குள்ள வரக்கூடாதாமடி. கூடையில கிக்கி கிக்கி கிக்கின்னு கேட்டுச்சு, அதே அங்கிட்டு வைங்கன்னு சொல்லிட்டாகட்டி.
என்னது கூடைக்குள்ள கிக்கி கிக்கி கிக்கின்னு கேட்டுச்சா? அப்படி என்ன வச்சிருந்த?
வேற என்ன டீ, பீரச்சாவிதே வச்சிருந்தேன்.
அக்கா, இந்த மாதிரி பெரிய கடைக்கெல்லாம் ஹேண்ட்பேக் பேக் தான்க்கா கொண்டு வருவாங்க. அதை விட்டுவிட்டு காய்கறி கூடையெல்லாம் எடுத்துட்டு வரலாமா?
ஏட்டி, நகை வாங்குறோம்ல டீ, தொலைஞ்சு போயிரும்ல, கூடைக்குள்ள வச்சு கொண்டு போகலாமே கொண்டு வந்தேன்.
1 கிராம் மோதிரம் வாங்குறதுக்கு உனக்கு கூட கட்ட பையி. சரிதான்க்கா, சரிதேன்.
சின்ன பொண்ணு, அதான் யாரும் வரலையில, அப்படியே பின்னாடி திரும்பி போயிருவோம்டி. சரோஜாக்கா சொன்ன மாதிரி குப்புசாமி கடையிலே நகை எடுத்துட்டு போவோம்டி.
வாங்கம்மா, வாங்க வாங்க. இங்க கடையில கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருந்துச்சுமா, அதான் உங்களை கவனிக்க முடியல. என்னம்மா பாக்குறீங்க? சொல்லுங்கம்மா, எடுத்து காமிக்கிறேன்.
ரொம்பிட்டு நேரமா வந்து நிக்கிறோம், ஒரு ஆளு ஆண் சொல்லல ஈன்னு சொல்லல, இப்ப வந்து வாங்கம்மா வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அம்மா விசேஷ நேரம் இல்லம்மா, அதான் கூட்டம் அதிகமா இருந்துச்சு, அதான் கவனிக்க முடியல. இப்பதான் நான் வந்துட்டேன் இல்லம்மா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து காமிக்கிறேன்.
ஐயையோ, 1 கிராம் தங்கம் எடுக்க வந்திருக்கேன்னு சொன்னா மூஞ்சி மேலேயே துப்ப போறாரு.
அண்ணே, ஆளுக்கு 5 5 பவுன் நகை எடுக்கலாம்னு வந்திருக்கோம்னே. நெக்லஸ், கவுனர் மாலை, டாலர் செயின் இந்த மாதிரி காட்டுங்கண்ணே.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? 5 பவனா? 5 கிராம் நகை வாங்குறதுக்கு கையில காசு இல்ல, 5 பவன் உனக்கு.
ஏன் ராணியக்கா சும்மா இருக்கா? 5 பவன் வாங்குறதுக்கு காசு நம்மகிட்ட இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும்க்கா, அந்த ஆளுக்கு தெரியாதுல்ல. சும்மா இருக்கா.
மேடம், ஆளாளுக்கு 5 5 பவுன் வாங்க போறீங்களா? ஃபர்ஸ்ட் உட்காருங்க மேடம்.
பரவாயில்ல பரவாயில்ல, நடந்து வந்தது ரொம்ப களைப்பா இருக்கு. ஆளுக்கு ஜில்லுன்னு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொல்லுங்க.
இந்த கொண்டு வர சொல்றேன் மேடம். பாய், ஆளுக்கு ஜில்லுன்னு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வா.
சின்ன பொண்ணு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு கூல் ட்ரிங்க்ஸ்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு ஆளாளுக்கு 5 5 பவன் எடுக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. 5 பவன் மட்டும் எடுக்கலைன்னா நம்மள கட்டி வச்சு உரிக்க போறாடி.
ஐயே சின்ன பொண்ணு, பொய் சொல்லலாம்டி, ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் சொல்லக்கூடாது. அடியே இப்பயும் ஒண்ணும் இல்லட்டி, வா வெளியில போய் குப்புசாமி கடையிலேயே நகை எடுப்போம்.
அட சும்மா இருக்கா, குப்புசாமி கடை மாடசாமி கடைன்னு. இந்த கடையில நீ வந்திருக்கியாக்கா? எப்படி அழகா சூப்பரா சோகேஸ் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாரு நகைய. இந்த கடைக்கெல்லாம் வந்து 1 கிராம் தங்கம் 2 கிராம் தங்கம் வாங்க வந்திருக்கோம்னு சொன்னா மதிக்க மாட்டாக்கா. அதே நெக்லஸ் டாலர் செயின் வாங்க வந்திருக்கோம்னு ஒரு கெத்தா சொன்னேன். ராணியக்கா வசந்தியக்கா, நீங்க எல்லாம் கேரளா மாடல் நெக்லஸ் செயின் எல்லாம் போட்டதே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குக்கா. இந்த கடையில வகை வகையா போட்டு அழகு பாப்போம்.
அடியே போட்டு அழகு பார்க்கலாம்டி, ஆனா மாட்டிக்கிட்டா அம்புட்டுத்தே.
ஏக்கா பயப்பட வைக்கா, நான் இருக்கும்போது நீ ஏக்கா பயப்படுற? நம்மளுக்கு பிடிச்ச நகையை போட்டு அழகு பார்த்துட்டு மாடலை பிடிக்கல இன்னொரு நாள் வாரேன்னு சொன்னா அம்பிட்டுத்தேன். அதுக்கு என்ன கட்டி வச்சு நீ இந்த நகையை வாங்கணும்னு சொல்ல மாட்டாக்கா?
மேடம் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வராங்க மேடம், குடிச்சிட்டு வாங்க மேடம், மாடல் பாப்போம்.
சரி சரி சரி. ஏ எப்பா என்ன கூலிங்கு, எல்லாரும் குடிங்க டக்கு டக்குன்னு.
பாட்டி, சின்ன பொண்ணு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இங்க விக்கிற விலைக்கு இந்த நகையெல்லாம் நம்ம வாங்க போறதே இல்ல. நீ என்னமோ 5 பவுன் 10 பவுன் சொல்லிக்கிட்டு இருக்க. ஓசில கலரையும் வாங்கி கொடுத்து குடி குடி சொல்ற, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
அக்கா எனக்கு இந்த நகையெல்லாம் போட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்கா. இந்த மாதிரி சான்ஸ் எப்பயுமே கிடைக்காது. நம்ம கனவுலயும் இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கவே முடியாதுக்கா. ஆண்டவனா பார்த்து நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு, அதை மிஸ் பண்ணாம நம்ம யூஸ் பண்ணிக்கிறனுக்கா. குடிச்சிட்டு வாங்க எல்லாரும், நகை ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டு பார்ப்போம்.
அக்கா, இந்த சின்ன பொண்ணு ஏதோ முடிவு பண்ணிட்டாக்கா. சரி, குடிச்சிட்டு வாங்க.
பாருங்கம்மா, புது புது டிசைனா எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதுன்னு பாருங்கம்மா.
ஏய் அப்பா, இது என்ன கவரிங் கடையில இருக்கிற மாதிரி தங்கத்தை எடுத்து எடுத்து காட்டுறாரு. என்னம்மா பள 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 பளன்னு மின்னுது. இந்த மாதிரி கடைக்கெல்லாம் நான் வந்ததே இல்ல. ஒரு நாலு கிழமைக்கு ஃபங்க்ஷனுக்கு போறதுன்னா கவரிங் கடைக்கு தான் போயிருக்கேன். அங்கதான் இப்படி அடுக்கி அடுக்கி வச்சிருப்பாங்க.
அம்மா இது புது மாடல் கவர்னர் மாலம்மா, இது போட்டீங்கன்னா கழுத்தே நிறைஞ்சிருக்கும். மாங்காய் மாலம்மா.
என்ன இவ்வளவுதான் மாடல் இருக்கா?
இவ வேற சும்மா கிடக்க மாட்டாளே.
இல்லம்மா, இன்னும் நிறைய மாடல் இருக்கு. இத ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா வேற மாடல் எடுத்து காட்டுறேன். இப்ப இது ட்ரெண்டிங்ல இருக்குமா இந்த மாதிரி மாடல்? இதைத்தான் எல்லாரும் இப்ப வாங்கிட்டு போறாங்க. அதான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
ஓ ட்ரெண்டிங் மாடலா? இதெல்லாம் கழுத்துல போட்டு பார்க்கலாமா?
தாராளமா போட்டு பாருங்கம்மா.
அப்பா பயமாக இருக்கு, எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் சொல்லிக்கிட்டு இருந்தாளுக. இப்ப நகை எடுத்து போட்டு பார்க்கலாம்னு சொல்லவும் ஆளுக்கு ஒண்ணு எடுத்து மாட்டிக்கிட்டாங்களே.
அடியே, நகைனா யாருக்கு தாண்டி பிடிக்காது? இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம என்னைக்கு போட போறோம்? அதான் எடுத்து மாட்டிக்கிட்டேன். அடியே சின்ன பொண்ணு, இந்த நெக்லஸ் எனக்கு நல்லா இருக்காட்டி?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அது ஒண்ணும் நெக்லஸ் இல்லக்கா, ஆரம்.
சின்ன பொண்ணு, எனக்கு மாங்காய் மாலை எப்படி இது இருக்கு?
ஏ ராணியக்கா, இந்த மாங்காய் மாலை உன் கழுத்துக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரி சூப்பரா இருக்குக்கா.
ராணி, எனக்கு இந்த கவுண்டர் மாலை எப்படி இருக்கு? அக்கா சூப்பரா இருக்குக்கா. உங்க மகன் கல்யாணத்துக்கு இதே மாதிரி மாடல் ஒண்ணு வாங்கி போடுங்கக்கா, உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஆள் ஆளுக்கு 5 5 பவனுக்கு கழுத்துல எடுத்து மாட்டியாச்சு. இப்போ நாங்க இந்த 5 பவன் வாங்க வரல, காப்பவனுக்கு மோதிரம் தான் எடுக்க வந்திருக்கோம்னு சொன்னா இந்த ஆளு ரியாக்ஷன் எப்படி இருக்குமோ தெரியலையே.
சின்ன பொண்ணு, ஆரம்பத்திலேயே வேணாம் வேணாம் தானே சொன்னோம். நீ தானே மல்லு கட்டி நான் இதை போட்டே பார்த்து ஆகணும்னு நின்ற, நீ சமாளிக்கணும்.
எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டோமா? சின்ன பொண்ணு ஐடியா பண்ணு.
எனக்கு இந்த மாங்காய் மாலை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாமாட்ட எப்படியாவது அடம் பிடிச்சு இந்த மாங்காய் மாலை வாங்கியே ஆகணும்.
மேடம் உங்களுக்கு இந்த மாடல் எல்லாம் பிடிச்சிருக்கா இல்ல வேற மாடல் எடுத்துட்டு வரவா மேடம்?
இல்ல இல்ல, வேற மாடல்லாம் எடுத்துட்டு வர வேணாம். இந்த மாடல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பில்ல போட்டுடலாமா மேடம்? கேஷா இல்ல கார்டா?
நான் ரேஷன் கடைக்கு எடுத்துட்டு வரலையே.
ஏ சரோஜாக்கா, காடுனா ரேஷன் கார்டு இல்லக்கா, அத பணத்தை குடுக்குற கார்டு. இப்படி சிறுன்னு சொன்னா அது காசு வந்துருக்கா. உன்னைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்கா நீ.
மேடம் சொல்லுங்க மேடம், கேஷா இல்ல கார்டா?
இவர் வேற சும்மா இருக்க மாட்டாரே, காடா கேசா காடா கேசான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணே, அது வந்து அது எங்க வீட்டுக்காரர்கள்லாம் மாடல் போஸ்ட் போய் பாருங்க நகை கடையில வந்து நான் பே பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னும் வரக்கானே. ஆனா இந்த மாடல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை தனியா எடுத்து வைங்க, எங்க வீட்டுக்காரர் வந்தோடனே பே பண்ணிட்டு வாங்கிக்கிறோம்.
ஓ அப்படியாமா?
ஆமாண்ணே, இந்த பக்கத்துல இன்னும் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதையும் வாங்கிட்டு வந்துடுறோமே.
ஆ சரி மேடம், போய் வாங்கிட்டு வாங்க. அதுக்குள்ளே நான் பில்லு எவ்வளவுன்னு எழுதி வைக்கிறேன்.
அண்ணே, நகை எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னே, வேற எதையும் மாத்தி போறாதீங்க, எங்களுக்கு இந்த மாடல் தான் வேணும்.
ஆ சரிம்மா, அதெல்லாம் மாறாது. உங்களுக்கு கரெக்டா எழுதி நான் பில்ல போட்டு வைக்கிறேன். வந்தோன்னு வாங்கிட்டு போயிருங்க.
அடியே ஓடியாங்கடி ஓடியாங்கடி, நம்ம குப்புசாமி கடைக்கே போவோம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.